வன்மமும் வெறுப்பும் எதிர்ப்பும் கொண்டவர்கள் இன்றைக்கு கொஞ்சம் வெளிப்படையாகவே வந்திருக்கிறார்கள். இதே மேடையிலே நமது தலைவர் ஆசிரியர் அவர்கள் 1997இல் ஒரு பிரச்சனை வந்தபொழுது 2 நாள் பேசியிருக்கிறார். அருண் ஷோரி, அதான் ஒர்ஷிப்பிங் ஃபால்ஸ் காட்ஸ் என்று ஒரு புத்தகத்தை மும்பையில் இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய ஆசிரியராக இருந்த அருண் ஷோரி அவர்கள் எழுதியிருந்தார். அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸிலே எழுதிய தொடர் கட்டுரைகள் அந்த மாநில முதலமைச்சராக இருந்த அந்துலையுடைய ஆட்சி கவிழ்கின்ற அளவிற்கு அந்த கட்டுரைகள் பேரூர் எடுத்தன. அப்பொழுது ஒருமுறை டெல்லியிலே ஆனந்தவன் நிருபர் அருண் ஷோரியை சந்தித்து பேசிக்கொண்டிருந்த பொழுது, ஒரு ஆட்சியே கவிழ்க்கின்ற அளவிற்கு நீங்கள் எழுத வேண்டிய அவசியமும் துணிச்சலும் எப்படி வந்தது? அதற்கு அருண் ஷோரி சொன்ன பதில், நான் சமீபத்தில் ஒன்றை தெரிந்து கொண்டேன். உங்கள் மாநிலத்திலே பெரியார் ஈவேரா என்று ஒருவர் இருக்கிறாராம். அவர் விநாயகர் சிலையெல்லாம் போட்டு உழைத்திருக்கிறாராமே, இந்த துணிச்சல் எப்படி அவருக்கு வந்தது என்று எண்ணிய பொழுது எனக்கும் ஒரு துணி வந்தது. பெரியார் யாருக்கெல்லாம் துணிவை கொடுத்திருக்கிறார் பாருங்கள். ஆனந்தவுடன் செய்தியாளரும் தந்தை பெரியாரை பற்றி பேசியிருக்கிறார். இந்த செய்தி ஆனந்தவுடனில் வந்தது. வந்தவுடனே நம்ம தலைவர் ஆசிரியர் அவர்கள் அருண் ஷோரிக்கு தந்தை பெரியாரை பற்றிய பல நூல்களை எல்லாம் அனுப்பி வைத்தார். அதற்கு பின்னாலே ஆனந்தவுடனிலிருந்து ஆசிரியருக்கு ஒரு தொலைபேசி வந்தது. டெல்லிக்கு சென்றேன், அருண் ஷோரி பார்த்தேன், பெரியாரை பற்றி பேசினார். பெரியாரை பற்றிய நூல்களை எல்லாம் படிக்க விரும்புகிறார். நீங்கள் சொல்வதற்கு முன்னாலே அனுப்பிச்சு வச்சுட்டு வந்துட்டார். அந்த அருண் ஷோரி அவர்கள், அருண் ஷோரி முதல் அமித்ஷா வரை ஒரு காலத்தில் பெரிய முற்போக்குவாதி மாதிரியே எழுதினவர் தான். ஆனால் பிற்காலத்தில் அவருடைய உரிமை என்ன வந்து தெரிந்தது. ஒர்ஷிப்பிங் ஃபால்ஸ் காட்ஸ் இப்போ சொல்கிறார் இல்லையா அமித்ஷா, எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 என்று சொல்கின்றீர்களே, அதுக்கு பதிலாக பகவானை பற்றி சொன்னால் அது சொர்க்கம் போகணும். அதே மாதிரி ஒர்ஷிப்பிங் ஃபால்ஸ் காட்ஸ், அம்பேத்கர் போன்றவங்களை பெரிய கடவுளாக மதிக்கிறார்கள் என்ற தலைப்பிலே ஒரு புத்தகம் வந்தது. அந்த புத்தகத்தை முழுமையாக 600 பக்கத்துக்கு மேலே தலைவர் ஆசிரியர்கள் படித்துவிட்டு இதே மேடையிலே 2 நாள் சொற்பொழிவாற்றினார் 1992. அதுதான் அம்பேத்கர் பற்றிய அருண் ஷோரி நூலுக்கு மறுப்பு என்ற நூல். அதில் விஷயமே கேட்கிறார், பார்ப்பனர்களுக்கு தந்தை பெரியார் என்றாலும் அம்பேத்கர் என்றாலும் திராவிட இயக்கத்தவர் என்றாலும் அவருக்கு இயல்பாகவே பிறவிலேயே ஒரு வெறுப்பு, ஒரு எதிர்ப்பு. ஏனென்றால் கொடிகட்டி ஆண்டவர்கள், அவர்களை குடை சாய்த்தவர்கள் இந்த தலைவர்கள், இந்த இயக்கம். ஆகவே அவர்களுக்கு வெறுப்பு என்பது இயல்பான ஒன்று. நம் மக்களுக்கு முழுமையாக அந்த உணர்வு வரவில்லை என்பதுதான் நமது வருத்தமே தவிர அவர்கள் சரியாக இருக்கிறார். அதிலே அருண் சௌரி அவர்கள் எப்படியெல்லாம் எத்தனையோ மகான்கள் இருக்கிறார்கள் இந்த நாட்டிலே. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இல்லையா, ரமண ரிஷி இல்லையா, இப்படி ஒரு பெரிய பட்டியல், திலகர் இல்லையா, இவர்களெல்லாம் விட பெரியவரா இந்த அம்பேத்கர்? அப்படி ஒன்றும் பெரிய அறிவாளியும் இல்லை. அவர் அரசியல் சட்டம் எழுதியதாக சொல்லுகிறார்கள். பலரும் இருந்தார்கள், அவரும் ஒருவர் இருந்தார். இப்படியெல்லாம் என்னென்ன தாறுமாறாக சொல்ல முடியுமோ அவ்வளவும் அந்த நூலிலே அவர் கொட்டி தீர்த்திருக்கிறார். சுவாமி தயானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், அரவிந்தர், ரமண ரிஷி, காஞ்சி பரமாச்சாரியா இவர்களையெல்லாம் மறந்துவிட்டு அம்பேத்கரை கடவுளாக துதிக்கிறார்களே என்று இவர் குதிக்கிறார். அம்பேத்கர் சொல்றார், அம்பேத்கர் பற்றி அவர் ஒரு சார்பானவர், வரலாற்றை கூட ஒரு சார்பாக பார்த்தவர், முழுமையாக பார்த்தவர் அல்ல அம்பேத்கர் பற்றி. அவர் வாங்கிய PhD பட்டங்கள் எத்தனை கணக்கே வைக்க முடியாது. அத்தனை பல்கலைக்கழக டாக்டர் பட்டம் வாங்கினவர். இந்தியாவில் எத்தனையோ படித்த மேதைகள், சட்ட நிபுணர்கள்லாம் இருக்கிறார்கள். ஏன் அம்பேத்கர் அவர்களை தேடி பிடித்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கக்கூடிய குழுவுக்கு தலைவராக நியமித்தார்கள்? சிந்திக்கவில்லை. அதை பற்றி கூட அம்பேத்கர் சொல்றார். பார்ப்பனர்களுக்கு ஒரு ராமாயணம் தேவைப்பட்டது, வால்மீகியை பிடித்தார்கள். ஒரு மகாபாரதம் தேவைப்பட்டது, வியாசரை பிடித்தார்கள். அரசியல் சட்டம் தேவைப்பட்டது, என்னை பிடித்தார்கள்.
காரியம் ஆகும் வரைக்கும் காலப்படி, காரியம் ஆனதுக்கு அப்புறம் விட்டுவார். இதுதான் பார்ப்பனுடைய தந்திரம். அந்த வகையில் அம்பேத்கர் ஒரு சார்பான நோக்கத்தை கொண்டு வரலாறை எழுதியவர் என்று சொல்கிறார். இவர் மட்டும் எழுதவில்லை, ஒரு பெரிய குழுவே இருந்தது, அவங்களாம் எழுதினாங்க. ஒரு காலத்தில் கருவி கட்டாவோ என்று குரல் கொடுத்தார்கள், வறுமையே வெளியேறு என்று. இப்பொழுது ஒரு புது புது வியாதி கிளம்பியிருக்கார். யார்? அருண் சொல்றார், அதான் சமூக நீதி என்ற வியாதி. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இந்த சமூக நீதின்னு சொன்னால் அருண் சௌரியாக இருக்கட்டும், ஆர்எஸ்ஸாக இருக்கட்டும், பாப்புலராக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதில் கை வச்சாலும் அவன் துடிப்பான். வேற ஏதாவது கடவுளை பற்றி பற்றினா கூட விட்டுருவான். ஏன்னா அவர் ஆதிக்கத்தினுடைய ஆணிவரை அறுத்தது சமூக நீதி தத்துவம். அதனால் அம்பேத்கர் என்னன்னு கேட்டிங்கன்னா சமூக நீதினு ஒன்று பிடிச்சிட்டாங்க இவங்க. சமூக நீதினா இந்த தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்த சிறுபான்மையினர் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒன்று சேர்ந்து அதுக்கு சமூக நீதினு பேர் கொடுப்பாங்க. எதையும் எழுதுவாங்க, எதையும் பேசுவாங்க, தாறுமாறாக பேசுவாங்க. எதிர்ப்பு வந்தால் ஐயோ நான் ஒரு தலித் என்று ஒரு குரலை கொடுப்பார்கள். எப்படி பாருங்கள். இப்படியெல்லாம் அருண் சௌரி அவர்கள் அதில் சொல்கிறார். செத்து போன அம்பேத்கருக்கு என்ன பாரத ரத்னா வேண்டி கிடக்கு? அவருக்கு என்ன அஞ்சல் தலை வெளியிடணுமா? அவருக்கு என்ன காந்தியாரை விட நாட்டில் அதிகமான சிலைகள் தேவையா? இப்படியெல்லாம் இந்த நூலில் எழுதியிருக்கிறார். பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பெயர் வைக்கணுமா? நாக்பூர் பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயர் வைக்கக்கூடாது என்று போராடினார்கள். இங்கே குரல் கொடுத்தோம். முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் அதற்கு முயற்சி செய்தார்கள். அதுக்கு பின்னால் தான் நாக்பூர் அந்த பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை சூட்டப்பட்டது. அந்த நாக்பூர் பல்கலைக்கழகத்திலே நம்முடைய ஆசிரியர்கள் சென்று 2 நாட்கள் அம்பேத்கரை பற்றி சொற்பொழிவாற்றினார்கள். அது 3 மொழிகளில் வந்தது. இதெல்லாம் கடந்த கால வரலாறு, நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அம்பேத்கர் மேலே வெறுப்பு? நான் இந்துவாக பிறந்தேன், ஆனால் இந்துவாக சாக மாட்டேன். இது ஒன்று போதாதா? இந்து ராஜ்யம் அமைக்க வேண்டும் என்று கருதுகின்றவர்களுக்கு இந்த அம்பேத்கருடைய இந்த கருத்து ஒன்று போதுமே, இவரை விட்டு வைக்கக்கூடாது. தந்தை பெரியார் அவர்கள் அம்பேத்கர் மறைந்த நேரத்தில் அவர் மரணத்தை சந்தேகப்பட்டார். அது வேறு பிரச்சனை. ஆகவே அவரை விட்டு வைக்கக்கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னபடி நடந்து காட்டினார். நாக்பூரில் ஒரு மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுக்கு தந்தை பெரியார் ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன அந்த கடிதம்? தாங்கள் புத்திசாலித்தனமான முடிவுக்கு வந்தது பற்றி வாழ்த்து கூறுகின்றேன். தங்களது முடிவை எக்காரணத்தை கொண்டும் மாற்ற வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். முதலில் குறைந்தது 10 லட்சம் பேரையாவது மதமாற்றம் செய்ய வேண்டும். பிறகே தாங்கள் மதம் மாறுவது பிரயோஜனமாக இருக்கும். மலையாளம் உட்பட தென்னிந்தியா தங்களது முடிவுக்கு பலத்த ஆதரவு கொடுக்கும். இது குடியரசு 20/10/1935. அப்பயே ஐயா சொல்கிறார், அம்பேத்கரை ஐயா அவர்கள் எப்பொழுதுமே போற்றிருக்கிறார். தமிழ்நாட்டில் அம்பேத்கர் பற்றி அதிகமாக பேசப்படுகிறது, பிரச்சாரம் செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் தந்தை பெரியாரும் திராவிட கழகமும் மறக்க முடியாது. அவர் எழுதிய அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் என்ற புத்தகத்தை ஜாதியை ஒழிக்கும் வழி என்று 1935 இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பதிப்புகள் வெளிவந்தது. பலமுறை அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் சந்தித்திருக்கிறார்கள். சென்னையிலும் சந்தித்திருக்கிறார்கள், மும்பையிலே சந்தித்திருக்கிறார்கள், ரெங்கூனிலே சந்தித்திருக்கிறார்கள், உரையாடி இருக்கிறார்கள். மும்பையிலே பேசுகிற போது தந்தை பெரியார் அம்பேத்கருக்கு அழைப்பு கொடுக்கிறார், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். ஜின்னாவும் இருக்கார். அதேமாதிரி தந்தை பெரியாருக்கும் அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். என்ன சூழ்நிலையிலோ அது நடக்காமல் போய்விட்டது. உலகத்தில் உள்ள 6 அறிஞர்களில் ஒருவர் அம்பேத்கர் ஐயா அம்பேத்கர் பற்றி. அதனால் அம்பேத்கருக்கு ஒரு இழுக்கு என்று சொல்கின்ற பொழுது மற்றவருக்கு என்ன கோபம் வருகிறதோ அதை விட ஒரு படி அதிகமாகத்தான் நமக்கு இருக்கும் என்பதிலே கருத்து ரீதியாக நாம் உரிமை கொண்டாட முடியும். அத்தகையவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
22 உறுதிமொழி எடுக்கிறார். அதில் முதல் உறுதிமொழியே, நான் இந்து அல்ல, ராமனையும் கிருஷ்ணனையும் அவதாரங்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது ஒன்று போதுமில்ல, நெற்றி அடி என்று. நீங்கள் அரசியல் சட்டம் உருவாகி 75 வருடம் ஆச்சு. அரசியல் சட்டத்தை உருவாக்கிய சிற்பி அம்பேத்கர் அவர்களை பற்றி அந்த நாடாளுமன்றத்தில் அவருடைய செயல்களை, அறிவு நுட்பத்தை பாராட்டலாம். அதுக்காக தான் நிகழ்ச்சி. அவ்வளோ சுலபமாக ஏற்றுக்கல அவங்க ஆளுங்கட்சி. வற்புறுத்தி அழுத்தம் கொடுத்து தான் அந்த நிகழ்ச்சி நிரலில் சேர்த்தார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி என்றால் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அம்பேத்கருடைய சாதனையை, அறிவு ஆற்றலை, அதற்காக அவர் மேற்கொண்ட முயற்சியை, உழைப்பை அதானே பாராட்டணும். ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து அப்படி ஒரு பாராட்டு வந்ததா? அப்படி ஒரு புகழ் மாலை அணிவிக்கப்பட்டதா? இல்லையே. அதுக்கு நேர் எதிர்ப்பாக நடந்திருக்கு. அம்பேத்கருக்கு கொச்சைப்படுத்துகின்ற முறையில் ஒரு உள்துறை அமைச்சர் பேசுகிறார். இன்னும் அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர். நம்ம திருப்பி கேட்கலாம், எதுக்கு ராம் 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 ராம்ங்கிறீங்களே, அந்த நேரத்தில் பெரியார் புத்தகத்தையும் அம்பேத்கர் புத்தகத்தையும் படித்தா புத்தி வருமே நம்ம கேட்கலாம்ல. யாருக்கு என்ன உணர்வு இருக்கிறது என்பதுதான் முக்கியம். ஆத்திரம் தாங்கலை. அவருடைய நோக்கம் இந்தியாவுக்கு அரசியல் சட்டம் மனுவாக வர வேண்டும், மனுதான் இருக்கணும். கோல்வால்கர் பஞ்சாப் தாட்ஸ் ஞான கங்கை என்று தமிழில் வந்திருக்கிறது, அதில் சொல்லியிருக்காரு. இதில் குறுக்க அம்பேத்கர் வந்து இப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உண்டாக்கி விட்டாரே என்கின்ற ஒரு கோபம் தான் அவங்களுக்கு, எரிச்சல் தான் அவர்களுக்கு. அம்பேத்கர் என்ற பெயரை கேட்ட உடனே அவர்களுக்கு பொங்கி வழிகிறது என்பதை நான் எண்ணி பார்க்க வேண்டும். கோல்வால்கர் நேருக்கு இருக்கார். அப்பவே இன்று கோல் பில் என்று ஒன்றை கொண்டு வருவதாக உங்களிடத்தில் திட்டம் இருப்பதாக தெரிகிறது, அந்த முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். 49லயே அந்த முயற்சியை கண்டு RSS பெரிய ஊர்வலம் நடத்திருக்காங்க ராம்லீலாவில். 1949 11/12/1949 அன்று டெல்லி ராம்லீலா மைதானத்தில் RSS ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார். 49ல் 12/12/1949 அன்று நாடாளுமன்றத்தை நோக்கி RSS காரர்கள் பெரிய பேரணி நடத்தியிருக்கிறார்கள். அந்த பேரணியில் அம்பேத்கர், நேரு கொடும்பாவியை கொளுத்திருக்கிறார்கள்.